வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 25/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வாங்க, ரெண்டு கன்று மாடு உள்பட இன்றைக்கி எத்தனை மாடு விற்பனைன்னு பார்த்தீங்கன்னா 10 மாடு விற்பனை ஓடுறேன். நேற்று மாடு ஒன்று இருக்குது கன்று மாடு, அதெல்லாம் விலை ரேட்டு ஒத்து வராமல் விட்டுட்டேன். இன்றைக்கி மடிச்செட்டோட போடுறேன் பாருங்கள், கண்ணோட காட்டுறேன். வீடியோ மடமடமான்னு சொல்லிட்டு வரேன். சூப்பர் காரி சட்டைங்க பெருவெட்டு எப்படி என்ன வேணும்னு பார்த்து உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு போங்க. செனையோடு இருக்கிறது செனையோடு தாரேன், நீங்கள் செக் பண்ணி தாராளமாக பிடிச்சிக்கலாம். இது ஃபஸ்ட்டு மாடுங்க. ஃபஸ்ட்டு மாடு கறவை அளவு மொட்டை தான். நேற்று போட்ட மொட்டை கிடையாது, நேற்று போட்ட மொட்டை அது அளவு மாடு தான். ஆனால் கறவை அவங்க 5 5க்கு சொன்னாங்க, நான் 4 நாளுக்கு சொல்லித்தரேன். பல்லெல்லாம் ரெண்டாம் நீத்து கிடையாது. கண்ணு காலங்கண்ணு. வாங்க காலனை கண்ணையும் காட்டுறேன். வீடியோ மனமனமானு சொல்லிட்டு வரல, ரொம்ப லேட்டாயிரு வீடியோ. வீடியோ ஓட்டாமல் பாருங்கள், விலையெல்லாம் குயிக்காக சொல்லிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு மாடு இந்த காலங்கண்ணு, கண்ணு பச்சை கண்ணுங்க, ஒரு மாதத்துக்குள்ளதே இருக்குது. 5 5 கறவை நீங்கள் போய் நல்லா கறந்து கொண்டு வரலாம். 29,000 இதோட விலை. செகண்ட் மாட்டோட கண்ணு இது நேற்று நம்ம வீடியோ போட்டது காலங்கண்ணு 26,000 தான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு மாடு ரெண்டுமே காலங்கண்ணு. ஃபஸ்ட்டு மாடு 29, செகண்ட் மாடு மடி பார்த்துக்குங்க. நேற்று நீங்கள் மடி பார்த்ததுக்குமே இன்றைக்கி மடி பார்த்ததுக்கு பார்த்துக்குங்க. கொஞ்சம் கறவைக்கு தான் நேரமாக இருக்கிறது தவிர மற்ற எந்த தப்பும் இல்லை. நேற்று போட்ட மாடு இது 26,000 இது போட்டேன் காலங்கண்ணோட. உங்களுக்கு நான் 4 லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருந்தேன். சரி மடியோடு போடலாம் தான் கறக்காமல் இப்போ எடுத்து போட்டு கறந்துக்கலாம். கொண்டு 26,000 ரூபாய்க்கு தாராளமாக கறங்க. தங்கம் பெத்த மாடு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மடி செடியில் பாருங்க, கொண்டு நல்ல முறையாக கறந்து ஊற்றுங்க இந்த வேடை காலத்தில். மூணாவது மாடு 7 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் செனை. கறவையெல்லாம் உங்களுக்கு இன்னொரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் தாராளமாக கறக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு 10 நாள் கறந்துட்டு விட்டுடலாம். மாடு கொஞ்சம் இலசிருக்குதுங்க, நல்லா தெளிட்டு. 37,000 விலை. செனை நீங்கள் செக் பண்ணி தாராளமாக பிடிச்சிக்கலாம். கறவையெல்லாம் உங்களுக்கு 10 10 சனைச்சு போடு மாடு. கறவை நல்ல பல்லு ரெண்டான இது கெடேரி, அதில் எந்த விதமான மாற்றமோ தப்போ கிடையாது. நல்ல மாடு கொடி நீங்கள் கறக்கலாம். உண்டான அளவுக்கு அது அதுக்கு நான் நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு தாராளமாக இருக்குது. மூணாவது மாடு 37,000 செனை. 7 மாதம் 6.5 மாதத்துலேருந்து 7 மாதத்துக்கு மேலேயும் சொல்கிறாரு ஒருத்தர். அவர் ரெண்டு ஆட்டு செக் பண்ணேன், நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். அடுத்து நாலாவது மாடு. எந்திரி எந்திரி.
இது நாலாவது மாடு. நாலாவது மாடுனா எப்படின்னா கண்ணு ஈன்றோரம் அதிகபட்சம் ஒரு வாரம் 10 மாதம்னா பூர்த்தி ஆகி 9 மாதம் தானே கண்ணுக்கு மாட்டுக்கு. அந்த மாதிரி கண்ணு ஈன்ற டயம். அவங்க நேராக 10 10க்கு சொன்னாங்க. நம்ம 10 10 வேண்டாம், 8 8 16 லிட்டருக்கு நீங்கள் நினச்சிக்கலாம். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. நாலாவது மாடு 45,000 இதோட விலை. இன்னொரு ஒரு வாரம் அதிகபட்சம் கண்ணு போட்டுக்கு கொண்டு போய் நீங்கள் நல்ல முறையாக கறக்கலாம். நல்ல பெரிய பட்டியிலேருந்து காசு கொண்டாந்த மாடுங்க. மற்ற எந்த தப்புக்கும் நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. நாலாவது மாடு 45,000. நீங்கள் 8 8 கறந்துக்கலாம் பால். கண்ணு போடுறதுக்கு இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அதுக்கு தாண்டாது. மடி எப்படி இறக்கி வச்சு பாருங்க, இன்னொரு ஒரு வாரம் கீழே மடி வெளியவே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆகி. நான் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி செய்யலை. பூரா கழுத்தில் டோக்கன் போட்டிருக்கிறேன். வீடியோவை அப்படி எடுக்கிறது இப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறாங்களேங்க, அதெல்லாம் நம்மளுக்கு இல்லை. அப்படியே அவசர அவசரமாக இப்போ எடுத்து கறவை போடணும், கறக்கிறதுக்கு பறக்குதுன்னு ஒருத்தன் எடுத்துகிட்டு இருக்கிறேன். கொண்டு போய் சந்தோஷம் வளர்த்துங்க. 45,000 ரூபாய் விலை, 10 மாதம் தானே. கிடையாது, ரெண்டாம் நேற்று கிடையாது. கொம்பு வந்து மொத வந்து உடஞ்சி காஞ்சிக்கிச்சு. அது கொம்பை பற்றி நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டியது இல்லை. இருந்தாலும் நம்ம கடமை சொல்லிடலாம். அடுத்து அஞ்சாவது மாடு 42,000 விலை. நீங்கள் 3.5 மாதம் சனைக்கு மேலே செக் பண்ணிக்கலாம். பல்லு கடமுளப்பு, நல்ல தலைக்கூறு, 2 நேரம் கறவை இருக்குதுங்க. 2 நேரம் கறவைங்கன்னா நீங்கள் 6 6 12 லிட்டரு, 7 7 14 லிட்டரு எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, நான் சொல்லித்தரது 5 5 10 லிட்டரு சொல்லித்தரேன் சினையோட. 42,000 கொடுங்க. 3.5 மாதத்துலேருந்து மேலே ஒரு முதல்ல நல்ல தலை சைஸ்க்கு அதுக்குமே நல்ல கூர்வாரான மாடு கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். அஞ்சாவது மாடு செனை உறுதி, கறவை 2 நேரம் இருக்குது. நான் விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வீடியோ எடுத்து போடுறேன் கழிச்சு. அப்போ தானே உங்களுக்கு தெரியும். நிறையா மாடு போட்டால் குழப்பிட்டு கிடக்கிறதுக்கு இது நான் தெளிவாக போட்டு வரேன். கழுத்தில் பூரா பாருங்க ஒவ்வொரு டோக்கன் இருக்குது. அஞ்சாவது மாடுனா அஞ்சாவது மாடு தான் பாருங்க. அஞ்சோட டோக்கனு இந்த வேலைப்பட்டியில் என் கையில் எல்லாமே நான் என்னோட சார்பில் தப்பு இல்லாமல் பண்ண வேணுமோ ஆண்டவன் மனசு நினச்சி நான் பண்ணுவேன். அடுத்து ஆறாவது மாடு. எதிரி எதிரி ஆறாவது மாடு நல்ல பெருவெட்டு. ஈனுச்சுன்னா 90 ரூபாயிலேருந்து 1 ரூபாய் வரைக்கும் போகும். மாடு பல்லு சைஸ் எப்படி, நேராக குவாலிட்டி எப்படி, 3.5 மாதம் செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மாடு நல்ல பெருவெட்டு. இப்போ 2 நேரம் கறவை இருக்குது. 49,000 விலை. மாடு நல்லா வஞ்சி கொட்டியார் பெருமாடு. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஆறாவது மாடு சென மாடு.
49,000 கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கக்கூடிய பல்லு திறமை எல்லாம் இருக்குது. ஏழுச்சுனாலும் 80 ரூபா 90 ரூபாய்க்கு மாடு போகும். இப்போ 2 நேரம் நீங்கள் கறவை இருக்குது, நீங்கள் கறந்துக்கலாம். இதில் எந்த மாற்றம் இருந்தாலும் ஒரு நாள் 2 நாளுக்குள்ள நல்லா தெரியும் நம்மளுக்கு, சொல்லிடுவேன். மாடு வாங்குறாட்டு விற்கிதோ விற்கலையோ ரெண்டாவதுங்க. நம்ம கறக்க தெரியாதாலும் பார்க்க தெரியாதாலும் தான் இடத்து காலி வேணாம்னு நினைப்போம். நம்ம அதுலேயே சிறு சிறு வந்ததுனால நம்ம கறந்து ஊற்றலாம், அது ஒன்றும் தப்பே இல்லை. நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வீடியோவில் இப்போ வீடியோ வர்றதுக்கு லேட்டாகிருக்கு பாருங்க. அதுக்கு தகுந்து இப்போ லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக போடுற சூப்பர் மாடுங்க. கட்டித்தோரில் 2 3 கொண்டு நிறுத்துங்க. ஆறாவது மாடு 49, செனை 3.5 மாதத்துக்கு மேலே, நல்ல பெருவெட்டு. அடுத்து வாங்க பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாங்க, அடுத்து ஏழாவது மாடு. செனையெல்லாம் உறுதி கிடையாதுங்க. மாடு நல்ல பெருவெட்டு. 40,000 இதோட விலை. மாடு சின்ன பெருவெட்டு இல்லைங்க. பல்லெல்லாம் நல்லா கடமுளப்பு, சூப்பராக நல்லா கறவை கறந்து போடு. நம்ம விற்றாலும் ஒரு ரேட்டுக்கு விற்கலாம். செனை கிணை இரு அலைஞ்சனையாக இருக்குமே, உறுதியான செனை கிடையாது. ஏழாவது மாடு 40,000. மாட்டை பார்த்துக்கு நல்ல பெருவெட்டு. பாலெல்லாம் 5 6க்கு விடாது. இப்போ கை கறவையில் இளங்கன்றில் 10 10 வரும். இந்த 6 5 சொல்கிறது ஒரு ரப்பா தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா கொடுக்க வேண்டிய சாப்பாடு கொடுத்தீங்கன்னா 10 10 வந்தாலும் வரும். இப்போவே மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குதுங்க. வெயில கட்டியே கொஞ்சம் பவராக இருக்கும் போட்டு எடுத்தேன், அதுக்கெல்லாம் வெகுவாடு விட்டா. ஏழாவது மாடு. அடுத்து எட்டாவது மாடு. இது 2 சைடு குறை இருக்குதுங்க. ஆனால் கண்ணு போட்டு மனசார ஒரு 20 நாள் தான் இருக்குது. கண்ணு வந்து மட்டி ஏறிச்சுங்க. இப்போ கண்ணு வந்து கண்ணு போட்டு இறந்துருச்சுன்னா எந்த மாட்டையுமே அப்படி சொல்ல மாட்டேன் பாருங்க. அப்படி வாங்குற மாட்டை பார்க்குற மாட்டை சொல்லுவேன். இது கண்ணு ஒரு 10 நாள் அதிகபட்சம் கண்ணுக்கு இருக்குது. கறக்கிறது கோணத்துக்கு வந்து ஃபுல் கேரண்டி. அதை பற்றி கவலையே கிராஸ் மாதிரி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். பால் வந்து செம கட்டியாக இருக்குது. இப்போ இளங்கன்னால கொஞ்சம் உடசலாக இருக்குங்க. 8 8 அடிக்கலாம் நீங்கள் இப்போவே. இளங்கன்று 35,000 இதோட விலை போட்டுக்கிறேன். கறவைக்கு நீங்கள் யார் வாங்குறீங்களோ உங்களுக்கு நான் கறக்கையில் வீடியோ எடுத்து அனுப்பிச்சுவேன். அப்படி கேரண்டியான கறவை. அது இல்லாமல் வந்து அந்த கிராஸ் மட்டும் நான் வாங்க மாட்டேன். குணம் அப்பேற்பட்ட குணமுங்க. செமித்தி போடு பால். எட்டாவது மாடு நல்லா மடி செட்டோட நல்ல முறை கறக்கு. அடுத்து ஒன்பதாம் மாடு. இது மாடு பார்த்தீங்கன்னா எட்டாம் மாடு தெளிவாக பார்த்தீங்கல்ல, அடி கறவை குண்டை வசங்கம்னா குண்டை ஓட்டம் விழுந்துடும். அப்படி அடிக்கு தமிழ் கறக்கறதுக்கு சூப்பராக இருக்கெல்லாம் கறந்த பார்த்து பிடிச்சேன். என்னங்க 35,000 விலை. கண்ணு அலங்கணும் மனசார ஒரு 5 நாள் கண்ணுக்குள்ளதே இருக்குது.
இதெல்லாம் இப்போ ஒரு கோப்பா தெரியும், 2 நாளைக்கு அங்கே நின்றுச்சுன்னா வேறு கோப்பா தெரியும். அடுத்து ஒன்பதாவது மாடு. ஒன்பதாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நல்ல பெருவெட்டு. 35,000 விலை. ஓரளவுக்கு பெருவெட்டுக்கு மாடு இளைச்ச மாடு, இளைச்சிருக்குது, அவ்வளோதான். அந்த குறைய தவிர எதுவும் இல்லை. நீங்கள் பால் 6 5 11 லிட்டர் வரைக்கும் செதிக்கலாம் மாட்டில். மாடு இளைச்சிதான் இருக்குது தவிர எந்த தப்பும் இல்லை. ஒன்பதாம் மாடு 35,000 விலை. நல்லா கறந்து போடும். பல்லெல்லாம் நல்லா வெராம்பல். இங்கே சிறுபல் மாடு இப்போ நான் போட்ட மாடுல ஒன்றுமே கிடையாது. ஒன்பதாம் மாடு கொண்டு போங்க. விற்ற மாடு போக, விற்காத மாடை உங்களுக்கு நான் தெளிவாக எடுத்து நான் பண்ணி வர்றேன். விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். வாங்கி கொண்டு சந்தோஷமா இருங்க. இந்த வீடியோவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மாட்டு விலை ரொம்ப குறைஞ்சி விட்டது, பாதி பாதியாக குறைஞ்சி விட்டது, அரைவாசி விலையாக குறைஞ்சி விட்டது அப்படின்னு சொல்லி முடிக்கல. அந்த வீடியோ நீ முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும். 80 ரூபா 90 ரூபா போடுறாங்க ஒரு மாடுன்னு. அப்படின்னா நான் இதெல்லாம் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்கிறேன். என்னங்க கொஞ்சம் நஞ்சம் முன்பின் பண்ணி தர்றேன் விலை. இப்போ நானும் இப்போ தலைப்பில் மாட்டு விலை அரைவாசி விலை குறைஞ்சி போச்சு அப்படின்னு போட்டு போட்டு என் பாட்டுக்கு போடுற விலையை போடுறோம். அடுத்து இது 10வது மாடுங்க. 10வது மாடு நல்ல பெருவெட்டு. கறவை உங்களுக்கு 5 6க்கு மேலே தான் கறக்கு. நான் சொல்கிறது உங்களுக்கு 5 5க்கு சொல்லித்தர்றேன். மடி சட்டை பார்த்துக்குங்க. மாடு இலசுதான் இருக்குது. கறவை உங்களுக்கு செம்ம கறவை கறந்து போடும். 7 7 வந்தாலும் வரும் மாடு இருக்கிற நேற்றுக்கு. 10வது மாடு 35,000 தான் விலை போட்டுக்கிறேன். கொண்டு போய் கறங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கறவை நேரம் போட்டிருக்கணும். வெயிலுக்கு மாடு வருதுங்க, போட்டுறேன். நல்லா கறந்து போடும் மாடு. ஏய் மாடு சட்டை பாருங்க, நல்லா கறக்கூடிய மாடு, லெக்கில் கறக்கலாம் பாருங்க. இதெல்லாமே இப்போ 10 மாடு வீடியோ போட்டு உங்களுக்கு எல்லாம் ரேட் பெரும்பாலும் கரெக்டாக சொல்லிட்டோம். வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. இன்னொரு காவும் சொல்லிடுறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். அந்த ஃபோன் நம்பர் 9080394522. 10 மாடு உங்களுக்கு நான் தெளிவாக வீடியோ எடுத்து போட்டேன். இதெல்லாமே வண்டியில் வர்றத வர்றத பார்த்து போட்டு இறக்க இறக்கா வருதெல்லாம் மாடு கொஞ்சம் சுழியா. நல்லா ஒரு நண்பர் கேட்டாருன்னு போட்டு கொடுத்துட்டேன். கன்று இப்போ தான் போட்டிருக்குது. இந்த பச்சை கன்று, கெடேரி கன்று இதை கொடுத்துட்டு வேறு அந்த செவலை சட்டையை கொடுத்துட்டு ஒரு 2 3 மாடல் 4 மாடாக கொடுத்துட்டேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எப்பவுமே மாடுக்கு இப்படி கனமாக இருக்கும்னு நீங்கள் தயவு செய்து நினைக்க வேண்டாம். என்னை தொடர கொண்டு வாங்க. ஏன்னா திடீர்னு இது போட்டு 2 மாடு ஒரு மாடு இருக்குது. 2 நாளாக ஒரு வாரமாச்சும் வீடியோ வந்து. அதனால் தொடர கொண்டு வாங்க. எப்படி எனக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.